வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய கணவர் சார்ந்த ஜாதக விளக்கம் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அவருடைய கணவருடைய அப்பாவின் சொத்துக்கள் இவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, இந்த பூர்வ சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இவருக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக அந்த மேடம் அவர்களுக்கான கேள்விக்கான விளக்கப்பதிவை இந்த பதிவின் மூலமாக நாம் கொடுக்க இருக்கின்றோம். பொதுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் தந்தை சார்ந்த சொத்துக்கள் பலன் கிடைக்க முடியுமா முடியாதா, அனுபவிக்க சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துமா என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய இடங்களாக இருக்கும். அதேபோல தந்தை மற்றும் குரு இது போன்ற அமைப்புகளை குறிப்பது சூரியன் குரு. இந்த சூரியன் குரு வலுப்பெற்று இருந்தாலும் சனி நன்றாக இருந்தாலும் அவர்களுக்கு தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அமோகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வாறே இவருக்கு எப்படிப்பட்ட அம்சங்கள் பொருந்திருக்கின்றார் மற்றும் இவருக்கு நவாம்சம், ராசி கட்டம், தசாபதி அமைப்புகள் எந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருக்கு லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் செவ்வாயும் சனியும், 4இல் ராகுவும் மாந்தியும், 5இல் சந்திரனும், 7ஆம் இடத்தில் சூரியன், 9ஆம் இடத்தில் சுக்கிரனும் குருவும். லக்னாதிபதியே சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருப்பதன் அடிப்படையிலேயே இவர் நவாம்சம் தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அவருக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள், தந்தை சார்ந்த சொத்துக்கள் அவர் அதிகமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. 10ஆம் இடத்தில் கேது, 12இல் புதன் உச்சமாக ஆட்சி உச்சமாக மறையக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். நாம் இவருக்கு தந்தை சார்ந்த பலன்கள் மற்றும் இவருடைய ஆயுள் பலன்கள் இது ரெண்டையும் மட்டும்தான் இந்த பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இவருக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், இது ரெண்டும் வலுப்பெற்றிருக்க வேண்டும். சூரியன் சந்திரன் நல்ல நிலையில் இருக்கின்றதா, சூரியன் குரு மற்றும் சனி எப்படிப்பட்ட அமைப்பை பெற்றிருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு பார்க்கும் பொழுது இவருக்கு இவருடைய 5ஆம் அதிபதியான சனி 3ஆம் இடத்தில் வருகின்றார் மற்றும் இவருக்கு 5ஆம் இடத்தில் இவருடைய 10ஆம் அதிபதி வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு சிறப்பான அமைப்பையே நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. 9ஆம் அதிபதியான சொத்துக்கள் சார்ந்த அமைப்பை குறிக்கக்கூடியது. 9ஆம் அதிபதி புதன் 12இல் உச்சமாக மறையக்கூடிய அமைப்பு சொத்துக்கள் இவருக்கு கிடைக்கும், ஆனால் தாமதமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. பொதுவாக ஒருவருக்கு வீடு மனை சார்ந்த அமைப்புகள் பெற வேண்டும் என்றால் அவருடைய 4ஆம் இடம் தெளிவுபடுத்தும். சொத்துக்கள் சார்ந்த அமைப்பு 10ஆம் இடமும் மற்றும் இடம், விவசாய நிலங்கள் இது போன்ற நீண்டகால முதலீடுகள் சார்ந்த ஒரு பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய 12ஆம் இடம் தெளிவாக சுட்டிக்காட்டும். பொதுவாக பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒன்பதாம் இடம்தான் தந்தை சார்ந்த சொத்துக்களை தெளிவாக காட்டும். தந்தை சார்ந்த சொத்துக்கள் ஒன்பதாம் இடம், வீடு வாகனம் சொத்துக்கள் நான்காம் இடம், பொதுவான புகழ் அரசு மரியாதை சொத்துக்கள், வீடு வாகனம் தாண்டிய ஒரு தொழில் அமைப்புகள் இது போன்ற அமைப்பு 10ஆம் இடமும், நிலம், ஒரு வாடகை சம்பந்தப்பட்ட நீண்டகால குத்தகை அமைப்புகள் இது போன்ற நீண்டகால முதலீடுகள் சார்ந்த பலன்கள் 12ஆம் இடம். தந்தை சார்ந்த சொத்துக்கள் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதியும் 12 ஆட்சி உச்சமாக மறைவதனால் தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கும், அது தாமதமாக கிடைக்கும். அதேபோல ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் வருவது, நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்தில் வருவது, மூன்றாம் இடம் என்றாலே சகோதர சகோதரி மற்றும் மாமனார் அமைப்பை சுட்டிக்காட்டுகின்றது. அதன் அடிப்படையில் இவருடைய சகோதர சகோதரிகள் சார்ந்த அந்த ஒரு பிணக்கு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இது தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. நான்கில் பொதுவாக ராகு வந்தாலே தாய் சார்ந்த ஆரோக்கியம், அவர் இவரை நினைத்து பிரிந்திருப்பது, கவலை அமைப்புகள் அது இண்டிகேட் செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை காட்டத்தான் செய்கின்றது. இவருக்கு ராசிக்கட்டம் சார்ந்து பலங்கள் எவ்வாறு இருக்கின்றன மற்றும் சிலருக்கு ராசிக்கட்டம் அமைப்பு நன்றாக இருந்தாலும் தசாபுத்திகள் சிறப்பாக செல்லாத பட்சத்தில் அது சார்ந்த தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். அவ்வாறு இவருக்கு ராசிக்கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் கார்த்திகை மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் மீன லக்னத்தில் வளர்பிறையில் புதன்கிழமை பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது சூரியன் ஒரு வருட காலம் 11 மாத இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கின்றார். இவருக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்தில் இருக்கின்றார். நவாம்சத்தில் பார்த்தோம் லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில், அதற்கு குவைட் ஆப்போசிட் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் இவருக்கு லக்னத்தில் வருவது இரண்டுமே ஒரு தாமத அமைப்பைத்தான் தெளிவுபடுத்துகின்றது. இரண்டாம் இடத்தில் சூரியன், குரு மற்றும் புதன் குடும்பத்திற்காக இயங்கக்கூடியவராக, குடும்பத்தை கட்டிக்காப்பதற்காக இவர் அதிகம் போராடக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். அதிக உணர்வுபூர்வமானவராக, உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். அதேபோல இவருக்கு நல்ல குடும்பம் சார்ந்த ஒரு அறிவு சிந்தனை பொருந்தியவராகவும் மற்றும் குடும்ப நாட்டம் பொருந்தியவராகவும், இரண்டாம் இடத்தில் சூரியன், புதன், குரு இது போன்று இருந்தாலே அவர்களுக்கு கல்வி சார்ந்த, பள்ளி கல்வி சார்ந்த தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். டாக்ஸ், வணிகம் சார்ந்த தொடர்புகள், ஆடை அலங்காரம், விவசாய அமைப்புகள் சார்ந்த ஈடுபாடுகள், உணவுப் பொருட்கள் சார்ந்த ஈடுபாடுகள் சிறப்பாக இருக்கும். அவருக்கு நல்ல நினைவாற்றல், அறிவு, சிந்தனை திறன் பொருந்தியவராக, அதை சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பொருந்தியவராக இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் சந்திரன் உச்சமாக சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. இதுபோன்ற அமைப்பு அதிகமாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை சுட்டிக்காட்டும். உணர்வுகள் வேறு, உணர்ச்சிகள் வேறு. உணர்வுகள் என்பது ஒரு பந்த பாசம் சார்ந்த போராட்டம். உணர்ச்சிகள் என்பது ஆசை, அதை அடையாமல் அடைவதோ அடையாமல் இருப்பதோ அதற்காக இயங்கக்கூடிய தன்மை. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். உணர்ச்சிகள் என்பது ஒரு ஆசையின் பால், ஒரு கிடைக்கும் கிடைக்காது என்பதற்கான உள்ள ஒரு போராட்டம். உணர்வு என்பது ஒரு அன்பின் பால் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம். நான்காம் இடத்தில் ராகு இருக்கக்கூடியது. நவாம்சத்திலும் பார்த்தோம், இவருக்கு 4 மற்றும் 10 சார்ந்த ராகு கேதுவே இருக்கின்றது. இவருக்கு 4இல் ராகு இருப்பதும் தாய் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடு, அவர் சார்ந்த ஒரு ஒரு விதமான சரியான புரிதல் இல்லாமல் அவர் விலகி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். மற்றும் இவருக்கு 8இல் மாந்தி, 10ஆம் இடத்தில் கேது, 12இல் இவருக்கு சனி ஆட்சியாக மறையக்கூடிய அமைப்பு. அவருக்கு நவாம்சத்திலும் 12இல் புதன் ஆட்சி உச்சமாக மறைந்தார். இங்கு சனி 12இல் ஆட்சியாக மறையக்கூடிய அமைப்பு. ஆனால் இவருக்கு இவருடைய இயக்கம் அனைத்தும் வீடு, நிலம் சார்ந்த இயக்கம் அதிகமாக இருப்பதற்கு நான்கில் ராகு இருந்தாலும் இந்த வீடு சார்ந்த இயக்கம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். வீடு, வாகனம், சொத்துக்கள் சேர்ப்பதற்கான இயக்கமும் இருக்கத்தான் செய்யும். பொதுவாக முதலில் நம் கிரக அமைப்புகளை அவ்வாறு தான் செயல்படுகின்றன. முதலில் நம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவனம். அதாவது சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை என்றால் அவர்களுக்கு ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனை, அது எவ்வாறு சரியாகும் என்ற கவலை கொடுக்கும் நான்கில் ராகு. அதே நான்கில் ராகு இருப்பது வீடு, வாகனம், சொத்துக்கள் அது போன்ற கவலையை கொடுக்கும். தாய் சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கவலை, அதேபோல் பேங்கிங், வணிகம், கடன் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் அதை கூட சுட்டிக்காட்டும். அதேபோல் கல்லூரி கல்வி அமைப்பு, இவை அனைத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய நான்காம் இடம் தான். அதேபோல் 10இல் கேது இருப்பது மாமியார் அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. மாமியார் அமைப்பு தான் 10. அவ்வாறே புகழ், அரசு புகழ், மரியாதை, நீண்ட கால பலன்களை எதிர்பார்ப்பது. நாம் ஒரு வேலை செய்கின்றோம், அதற்கான பலன் கிடைக்க வேண்டும் அல்லவா? அதற்குத்தான் கிருஷ்ணர் சொல்லுவார், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. நீங்கள் பலனை அதிகமாக எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் வேலை செய்ய மறந்து விடுவீர்கள், அல்லது வேலையில் செய்யக்கூடிய பிழைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதேபோல் பலன்களை அதிகமாக எதிர்பார்க்க எதிர்பார்க்க அதன் சார்ந்த ஏக்கம் வந்துவிடும். ஏக்கம் வர வர என்னாகும், நம்முடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்படைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதன் அடிப்படையில் இவ்வாறு 10இல் கேது இருப்பது அது ஒரு தன்மைதான். வரக்கூடிய பலன்களையே அதிகமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலால் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பினும் ஒரு காலகட்டத்தில் அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். இதற்கு முன்பே குறிப்பிட்டபடி நல்ல இலக்குகள், லட்சியங்கள் அனைத்தும் சிறப்பாக அறிவுத்திறன் பொருந்திய, குடும்பத்திற்காக இயங்கக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 5ஆம் அதிபதி சந்திரன் 3இல் உச்சமாக இருக்கின்றார். அதுவும் சுக்கிரனுடன் சேர்ந்து ஆட்சியாக இருக்கின்றார். தெளிவாக தெரிகின்றது அவருடைய சகோதர சகோதரிகள் மற்றும் பொதுவாக சந்திரன் சுக்கிரன் என்றாலே ஒரு பெண் அமைப்பையே குறிக்கும் சந்திரனும் சுக்கிரனும். இருப்பினும் அது இருக்கக்கூடியது ஆண் ராசியா பெண் ராசியா என்றும் பார்க்க வேண்டும். ஆண் பெண் தன்மையை தான் குறிக்கின்றது. அதேபோல அது பார்த்தோம் என்றாலும் கூட நிலம் ராசியாகவே இருக்கின்றது. இரண்டாம் இடம் என்பது நிலம் சம்பந்தப்பட்ட, பொதுவாக நெருப்பு, நிலம், காற்று மற்றும் நீர்த்தன்மை பொருந்தியது, நிலம் சம்பந்தப்பட்ட தன்மை பொருந்தியதாக அந்த மூன்றாம் இடம் இருக்கின்றது இவருக்கு. அதன் அடிப்படையில் இவருக்கு பங்காளி அமைப்பில் இருக்கக்கூடிய பிணக்குகள் தெளிவாகவே காட்டுகின்றன. 9ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் வருவதும் அது சார்ந்த பலன்கள் தாமதமாக கிடைப்பதை இண்டிகேட் பண்ணதான் செய்கின்றது. 12இல் சனி இது போன்று உச்சமாக மறைந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக இது போன்ற நிலம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், நீண்டகால முதலீடுகள் அனைத்தும் கிடைக்கும். ஆனால் சற்று தாமதமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தை கடந்த பிறகே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அவ்வாறே இவருக்கு கிரக அமைப்புகள் தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. தந்தை சார்ந்த பூர்வ சொத்துக்களை அனுபவிப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அது தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இருப்பினும் அவருக்கு தசாபதி அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். தசாபதி பார்க்கும் பொழுது அவருக்கு முதலில் சூரியன் திசையில் ஒரு வருட காலம் 11 மாத இருப்பில் பிறந்திருக்கின்றார். அடுத்ததாக சந்திரன் திசை, செவ்வாய், ராகு, சனி என்ற தசாபதி அமைப்புகள் இருக்கின்றன.
அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவருக்கு தற்பொழுது 2017ஆம் வருடம் முதலே அவருக்கு சனி திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. சனி திசை கிட்டத்தட்ட 2036 வரை அவருக்கு சனி திசை இருக்கின்றது. அதனால் இனி உள்ள காலகட்டம் சனி திசை தான். சனி அடுத்ததாக புதன் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். அப்படி பார்க்கும்பொழுது சனி இவருக்கு எந்த இடத்தில் இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும். நவாம்சத்தில் முதலில் பார்த்தோம் என்றால் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். ராசி கட்டத்தில் 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பில் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இங்கே இவருக்கு 11ஆம் அதிபதி சனி 12இல் மறைகின்றார். பொதுவாக 11 12 மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலே மூத்த சகோதரர் அல்லது அத்தை சித்தப்பா சார்ந்த பிரச்சனைகளையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆட்சியாக இருக்கின்றார், அது சரியாக கூடிய தன்மையை கொடுக்கும். இருப்பினும் சனி என்பதனால் இந்த காலகட்டத்தில் 12இல் வருவதனால் நிச்சயமாக அவருக்கு சொத்துக்களை அனுபவிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்றும் இவருக்கு 9ஆம் அதிபதியான செவ்வாயும் லக்னத்தில் வருவதனால் தந்தை சார்ந்த கவலை இயக்கங்கள் இருக்கும். அது சார்ந்த சொத்துக்களில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை தாமதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இவருக்கு சனி சார்ந்த சுயபுத்தி முடிந்துவிட்டது. அடுத்து புதனும் முடிந்துவிட்டது. இப்போ கேது முடிந்துவிட்டது. தற்பொழுது சுக்கிரன் சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் எப்படி இருக்கின்றார்? சுக்கிரன் அவருக்கு மூன்றாம் அதிபதி, அவரே எட்டாம் அதிபதியும் கூட. அவர் மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். பொதுவாக எட்டாம் இடம் நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மருத்துவம், பாதுகாப்பு, பயம், அச்சம், கவலை, தைரியம் அனைத்தையும் இந்த 3 8 இடங்கள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய இடம். அதன் அடிப்படையில் பொதுவாக நான் குறிப்பிட்டேன், ஒருவருடைய அமைப்பு மூன்றாம் இடம் என்றாலே பொதுவாக ஐடி துறை, பயணம் சார்ந்த அமைப்புகள், டிரைவிங் சார்ந்த அமைப்புகள், சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகள் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். சூப்பர் மார்க்கெட், ஷாப்பிங், ஆடை அலங்கார ஆபரணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இது போன்ற ஒரு தன்மை பொருந்திய இடமாகவே மூன்றாம் இடம் இருக்கின்றது. மூன்றாம் இடம் என்பது ஆட்சியாக இருந்தாலும் இது போன்ற போதை சம்பந்தப்பட்ட, அதாவது மது சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்கள் செய்தாலும் சிறப்பாக இருக்கும். ரசாயனம் தொடர்பான, குளிர்பானம் தொடர்பான தொழில் அமைப்புகள், சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளையும் மூன்றாம் இடமே சுட்டிக்காட்டுகின்றது. அதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் ஆட்சியாக இருப்பதனால் இதற்கு பலன்கள் கிடைத்து விடுமா என்று கிடையாது. அது எந்த அளவுக்கு நாம் தன்மை பொருந்தி இருக்கின்றோம் என்பதை பொறுத்து. நம் குடும்பம் நாட்டம் கொண்டவராக இருந்தால் அந்த பலன்கள் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு செல்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அவ்வாறே நமக்கு முதலில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மேம்பாடு, நல்ல குரல் வளத்தை கொடுக்கும், இசை நாட்டத்தை கொடுக்கும், இதையெல்லாம் மூன்றாம் இடம் சுட்டிக்காட்டும். அதேபோல சகோதர சகோதரி அமைப்பு, அதுபோல இடமாற்றம், பயணம் சார்ந்த அமைப்புகளை, அதுபோல அரசியல் சார்ந்த ஈடுபாடு, சிறு அமைப்பு, ஒரு கிராம வில்லேஜ் லெவலில் ஒரு சேர்மன் போன்ற அமைப்புகளை, இது போன்ற கலைத்துறை நாட்டத்தை சுட்டிக்காட்டுவதும் இந்த மூன்றாம் இடமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு சனி சார்ந்த சுக்கிரன் சென்று கொண்டிருக்கிறது. அவர் எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் சார்ந்த புரிதல் இருக்கும். நிச்சயமாக ஆட்சியாக இருப்பதனால் அவர்களுடன் பேசி இணக்கமாக செயல்படும் பட்சத்தில் இந்த காலகட்டத்திலே அவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக சொல்லலாம். இந்த சனி அவருக்கு கூடுமான வரையில் இருக்கும் இடத்திலிருந்து தள்ளி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும், பயணம் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்தும், பொழுதுபோக்கு, சமூக ஊடகம், ஜோதிட ஆர்வம், இதில் எல்லாம் ஈடுபட்டால் அவருக்கு நல்ல ஒரு அமோக பலன்களை கொடுக்கும். நீண்ட கால முதலீடுகள் அனைத்தும் இவருக்கு சிறப்பான பலன்கள். ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்புகள் சற்று தாமதமாக கிடைத்தாலும் நல்ல அமோக பலன்களை கொடுக்கும். பொதுவாக 12ஆம் இடம் என்றாலே, 12ஆம் இடம் சார்ந்த தசாபுத்தி நடக்கின்றது என்றாலே நாம் வாழ்வில் இதுவரை நம்மளுக்கு தெரிந்தே தெரியாமலோ ஏதோ ஒரு புண்ணியங்களை சேர்த்து வைத்திருப்போம் அல்லவா? அதாவது நாம் ஒரு விஷயத்தை எப்படி கையாள்கின்றோம் என்றால், ஒருவர் மருத்துவம் சார்ந்து இயங்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் சிறு வயது முதலே அது சார்ந்த நாட்டம் இருக்கும், அது சார்ந்த கல்வி பயில்கின்றார்.
அது சார்ந்து வேலை செய்கின்றார், சம்பாதிக்கின்றார். இது ஒரு விதமான நேரோ பாத். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதை அடைகின்றோம். இது இல்லாமல் நாம் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கோ ஒருவருக்கு அன்னதானம் செய்திருப்போம், யாருக்கோ ஒருவருக்கு உதவி செய்திருக்கலாம், ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் செய்த உதவிக்காக ஏங்கி இருக்கலாம். இவ்வாறு 12ஆம் இடம் என்றாலே 8ஆம் இடம் போன்ற 12ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகளை குறிக்கும். ஏதோ ஒரு காலத்தில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த உதவிகள், நன்மைகள் அது எல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுதான், இது அனைத்துமே ஒரு சுழற்சி, ஆற்றல் சார்ந்த ஒரு சுழற்சி. நாம் எதை செய்கின்றோமோ அதே பெறுகின்றோம். ஆனால் கான்சியஸ் அடிப்படையில் செய்யக்கூடியது இது போன்ற தன்மைகள். நாம் வாழ்வில் பாதையில் செயல்படுகின்றோம், எவ்வாறு விழிப்புணர்வோடு செயல்படுகின்றோமோ அது நமக்கு கிடைக்கின்றது. இந்த விழிப்புணர்வு அற்ற தன்மைகள் நாம் தெரிந்தே தெரியாமலோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாருக்கோ செய்த உதவிகள் அனைத்தும் இந்த 12ஆம் இடம் சார்ந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் உறுதியாக இவர் செய்த பலன்கள் அனைத்தும் சனி ஆட்சியாக இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் அவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நல்ல ஒரு அமோக பலன்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரன் நல்லாவே இருக்கின்றார். அவர் 8ஆம் அதிபதியும் 8ஆம் இடமும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை குறிப்பதனால் அவர் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று சுமூகமாக பேசி, அதுவும் இவருக்கு உள்ள வயதின் அடிப்படையிலும் இவர் சற்று இனியுள்ள காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு எவ்வளவு சொத்துக்களை பெற முடியுமோ பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் குடும்பத்தோடு சேர்ந்து இவர் செலவிடுவது நல்ல ஒரு சிறப்பான பலன்களை அவர் பெறக்கூடியவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் அவருக்கு அமோகமாக இருக்கின்றது. 2027க்குள்ளேயே சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனால் பொதுவாக அவருடைய தந்தை அமைப்பு 9ஆம் இடம் 5 9 குறிப்பதனால் இவருக்கு 2028 மார்ச்சுக்குமே அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 2030க்குள் உறுதியாக எல்லா சொத்துக்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். 2030, 2029 அக்டோபருக்கு மேல் மற்றும் 2030 நவம்பருக்குள் எல்லா சொத்துக்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ஆனால் அது சார்ந்த அமைப்பு 2028க்கு பிறகு சிறப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதியாக ஏற்படுத்தும். ஆனால் இந்த காலகட்டம் அவருக்கு அமோகமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே அவர் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதாவது இந்த காலகட்டத்தில் ஒரு 75% அவருக்கு வாய்ப்புகள் உண்டு. முழுமையான உறுதியாக ஒரு ஜாதகம் சார்ந்து சொல்ல வேண்டும் என்றால் 2030க்குள் அவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அவர் கால் சார்ந்த சற்று கால் முட்டி, கை கால் சார்ந்த ஆரோக்கிய கவனம் தேவை இருக்கின்றது. அதேபோல அவருக்கு 4ஆம் இடம் ராகு இருப்பதனால் சற்று ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள், பொதுவாக 10 கேது கால் முட்டி சார்ந்த சில பிரச்சனைகள், கை கால் முட்டி சார்ந்த துறை சார்ந்த சற்று கவனம் தேவை இருக்கத்தான் செய்கின்றது. மற்றபடி அம்சங்கள் அனைத்தும் சிறப்பாக பொருந்திய நல்ல ஒரு யோகமான ஒரு ஜாதக அமைப்பு. முதுகு சார்ந்த பிரச்சனைகளும் சிறு ஆனால் பெரிய அளவுக்கு ஆட்சியாக இருப்பதனால் பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்து விடாது. நல்ல அமோக பலன்களை பெற்ற நல்ல ஒரு யோகமான ஜாதகராகவே இவர் இருக்கின்றார். இவர் வாழ்வில் எல்லா சுகங்களையும் அனுபவித்து சிறப்பாக வாழக்கூடியவர். இவர் சார்ந்து இவருடைய குடும்பம், மனைவி சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இவருக்கு நவாம்சத்தில் பார்த்தோம் என்றாலும் இவருக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய் இவருக்கு 3ஆம் இடம் வருகின்றார். மற்றும் இவருக்கு 10ஆம் அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்தில் வருவது அமோகமான அமைப்பு தான். மனைவி சார்ந்த பலன்கள் இவருக்கு சிறப்பாகவே கிடைக்கும். ராசி கட்டத்திலும் இவருடைய 7ஆம் அதிபதியான புதன் 2ஆம் இடத்திலே வருவது ஒரு நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான். மனைவி சார்ந்த இவரும் இயங்கும் பொழுது இருவரும் ஒரு நல்ல ஒரு யோக பலன்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதேபோல குழந்தைகள் சார்ந்த பலத்தையும் இது 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பது, குழந்தைகள் சார்ந்த 3ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பது, குழந்தைகள் சார்ந்த ஒரு வாய்ப்புகளையும் சிறப்பாக ஏற்படுத்துவதற்கு 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பது நல்ல அமோக பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை சிறப்பாக எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று சிறப்பாக வாழ இறைவன் இவருக்கு அருள் புரிவார். இவருடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேற நாம் வேண்டிக் கொள்கின்றோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.